அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இட்லி தோசை அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னியை ரெடி பண்ணி கொடுங்க. ரெகுலராக ரெண்டு தோசை சாப்பிட்றாங்கன்னா நாலு தோசை சாப்பிடுவாங்க, ரெண்டு இட்லி சாப்பிட்றாங்கன்னா நாலு இட்லி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே தேங்காய் சட்னி, கார சட்னி, வெங்காய சட்னின்னு அரைக்காமல் நீங்கள் இந்த வித்தியாசமான இந்த சட்னியை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே நம்ம தோசை சுடும்போது கொஞ்சம் இந்த எள்ளு பொடியெல்லாம் சேர்த்துட்டு லேசாக மேலாப்பில் அப்படியே தூவி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். தோசையில் இந்த மாதிரி எள்ளு பொடி, அப்புறம் நம்ம உளுந்தில் சே செய்யக்கூடிய இட்லி பொடி, பருப்பு பொடி, என்ன இட்லி பொடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை லைட்டாக அப்படி தூவி விட்டு குழந்தைங்களுக்கு மொறு மொறுன்னு தோசை சுட்டு நான் இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த சட்னியும் சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாங்க சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு முன்னாடி அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க இப்போ சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சட்னி செய்கிறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்குறேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயிலை சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் லைட்டாக சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கடலைப்பருப்பு விருப்பம் இல்லை அப்படின்னா உளுத்தம்பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் வதக்கி விட்டால் போதும். அந்த பருப்பு வந்து எண்ணெயில் பொரியிற அளவுக்கு நம்ம வதக்கினாலே போதும். வெங்காயத்தை போட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. காரத்துக்காக அஞ்சு வரமிளகாயும் கலருக்காக ரெண்டு காஷ்மீரி சில்லியும் கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கீத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நம்ம எல்லா சமையல்லையும் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை நம்ம சேர்க்க சேர்க்க தான் நமக்கு இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். அப்புறம் தலைமுடி சீக்கிரம் உதிர்ந்து போகாமல் இருக்கும். இப்போ நான் பேசிகிட்டே என்னென்ன சேர்த்தேங்கிறத சொல்லாமல் விட்டுட்டேன். அதாவது ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு சின்ன சைஸ் மாங்காய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் லைட்டாக அந்த ஈரப்பதம் போய் நம்ம வறுபட்டு வரும்போது கொத்தமல்லி இலையை அப்படி கையில் கிள்ளி சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பரான இந்த தேங்காய் மாங்காய் சட்னியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிய கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஏன் நான் வந்து கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே வரமிளகாய் சேர்க்க சொல்கிறேன்னா, அந்த விதைகள் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு காரமாக இருக்கும். நான் எடுத்திருக்க மாங்காய் சின்னதாக இருந்தாலும் சரியான புளிப்பு. நீங்கள் மாங்காய் எடுக்கும்போது எப்படி டேஸ்ட்டுன்னு சொல்லி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு சூப்பராக தோசை சுட்டு மொறு மொறுன்னு நீங்களும் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.